ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு வீட்டு மனை தான் பார்க்க போகிறோங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் அடுத்தால அழகர்கோணம். அழகர்கோணம் பார்த்தீங்கன்னா ஆலம்பாறைக்கு அடுத்தால உள்ள ஏரியா தான் அழகர்கோணம். அழகர்கோணம் பக்கத்தில் தான் நமக்கு இந்த வீட்டு மனை இருக்குது. ஆலம்பாறையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய இந்த வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பிரதான சாலை. பிரதான சாலையில் இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜஸ்ட் ஒரு எழுபத்தஞ்சு மீட்டர் எழுபத்தஞ்சு மீட்டர் அப்படின்னாலே தூரமே இல்லை. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நமக்கு பதினாலு அடி பாதை வசதியோட குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை, நல்ல ஃப்ரண்டேஜ். பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மனை தான் நமக்கு சேலு கொண்டு வந்திருக்கோம். மெயின் ரோடு, அதாவது நமக்கு மெயின் ரோடுனாக்கி உங்களுக்கு தெரியும், க களியங்காட்டிலேருந்து நம்ம இறச்சகுளம் போகிற ரோடு, மெயின் ரோடு, பெரிய ரோடு. அந்த பெரிய ரோட்டிலேருந்து நமக்கு எழுபத்தஞ்சு மீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரண்டேஜ் எண்பது அடி இருக்குது. ஈசான மூலை வந்து ரொம்ப இழுத்து இருக்குது. அதாவது ஈசான மூலை இழுத்து வந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த மனை வந்து பார்த்திங்கன்னா ஈசான மூலை நமக்கு இழுத்து வந்திருக்கு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டு சென்ட். இந்த மனை வந்து டோட்டலாக எட்டு சென்ட் இருக்கிறதுனால நமக்கு பிரித்து வாங்கலாம், நாலு சென்டாக பிரித்து வாங்கலாம். கண்டிப்பாக அந்த இடம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எனக்கு இந்த ஏரியா வந்து சூப்பராக இருக்கும். நல்ல மலை சார்ந்த ஏரியா. நம்ம பக்கத்துலலாம் பார்க்குறீங்க வீடுகள், குடியிருப்புகள்லாம் ஏராளமாக இருக்குது. நல்ல புது மாடல் வீடுகள்லாம் ஏகப்பட்ட வீடுகள்லாம் வந்திருக்கு. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா டிடிசிபி லேண்டெல்லாம் ஏகப்பட்ட லேண்டுகள்லாம் போட்டு ஏராளமான வீடுகள்லாம் இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நமக்கு குடியிருக்கிற, அதாவது நாகர்கோவிலில் ரொம்ப இயற்கை சார்ந்த ஏரியாவில் நமக்கு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஏரியா தான் நம்ம இந்த ஏரியா. ஏராளமான வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அப்படி ஒரு ஏரியாவில் தான் நம்ம இந்த வீட்டு மனை நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். பார்க்குறீங்க அந்த வீட்டு மனை நமக்கு முன்னாடி இருக்கிற வீடுகள், பின்னாடி சைடில் இருக்கிற சுற்றிலும் இருக்கிற வீடுகள் தான் நம்ம பார்க்குறோம். மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் நமக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நம்ம இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்கிறதுனால நமக்கு பிரிச்சும் வாங்கலாம் அந்த மனையை. பார்க்குறீங்க ஈசான மூலை, அந்த நம்ம தெரிகிற அந்த மூலை தான் நமக்கு ஈசான மூலை நல்ல இழுத்து இருக்குது. ரெண்டு மனையாக பிரித்து வாங்குறவங்களுக்கு இந்த அத்தத்தில் உள்ள மனை நாலு சென்ட் வாங்கலாம், இந்த அத்தத்தில் உள்ள ரெண்டு நாலு சென்ட் மனையை அப்படி வாங்கலாம், நம்ம பிரித்து வாங்கலாம். பதினாலு அடி பாதை நமக்கு ஃப்ரண்டில் வர்றதுனால மினி டாரஸ் வர நமக்கு மனைக்கு உள்ளால வந்துடும். அதனால் நமக்கு போக்குவரத்துக்கு எந்த இடைஞ்சலும் கிடையாது. இவங்க கேட்குற விலை ஒரு சென்ட்டுக்கு எட்டே முக்கால் லட்சம் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு இந்த இடத்துல ஒரு சென்ட்டுக்கு எட்டே முக்கால் லட்சம் கேட்குறாங்க. மெயின் ரோட்டில் பன்னிரெண்டு லட்சம் பதிமூணு லட்சம் கேட்குறாங்க. இதில் கொஞ்சம் நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கலாம், விலையில் பேசி வாங்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களுக்கெல்லாம் வந்து சேரும். பார்க்குறீங்க ஏரியா சூப்பரான ஏரியா, மிஸ் பண்ணிடாதுங்க. நல்ல ஏரியா, லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு சூப்பரான ஒரு வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். விட்டுறாதீங்க. கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends.